Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, களி செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. இது என்னென்ன ஆகுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உளுந்தையும் அரிசியும் ஒரு சின்ன டம்ளருக்கு எடுத்துக்கிட்டேன். அரிசி கொஞ்சோண்டு போட்டால் போதும். எல்லா கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக தான் வந்துச்சு. நான் 3 ஆட்டை உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்சுருந்தா நல்லா பட்டா திரிச்சு தந்திருப்பாங்க. நம்ம தான் ஒரு சோம்பேறி கழுதையாச்சே, சரின்ட்டு நம்ம மிக்சிலே போட்டு திரிக்கணும். திரிச்சி 3 ஆட்டம் 4 ஆட்டம் சல்லடை வச்சு சளிச்சு எடுத்தாச்சு. அதெல்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. என்ன கொஞ்சம் ரைஸ் மில்லில் குடித்தா நல்லா பட்டா இருக்கும். இது கொஞ்சம் லைட்டு பிறுபிறு இருந்தது. ஓகே, இது நமக்கு ஓகே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கருப்பட்டி எடுத்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸ் தானே, தண்ணியிலே கரைஞ்சி அந்த சூட்டிலே கரைஞ்சிடுன்ட்டு நான் போட்டு நான் தண்ணி ஊற்றி கருப்பட்டியை கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். கருப்பட்டியை கரைச்சதுக்கப்புறம் பார்த்தா சின்ன சின்ன துண்டாக உருண்டையாக கிடந்தது. சரி நம்ம வடிகட்டிக்கிடும் அப்படின்ட்டு அதை வடிகட்டுறது எதுக்குன்னா, சின்ன சின்ன கல்லோ ஏதோ தூசி இருந்தாலும் வடிகட்டிடலாம். அதனால் வடிகட்டிட்டு மறுபடியும் அந்த பாத்திரத்துலேயே மறுபடியும் அந்த கருப்பட்டி பாகை ஊற்றினேன். என்ன கொஞ்சம் பாகு இறுகிட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கூடயே மாவையும் போட்டு தட்டி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன் அந்த கதையை ஏன் கேட்கிங்க? எனக்கு களி களியாகவே வரல. உளுந்தங்களி திங்கன்னு ஆசைப்பட்டது தப்பாப்பா. அதுக்கு களிக்கு பதில் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? கல்கோனாவாக ஆயிட்டு. அதுதான் பெரிய நான் பண்ண மிஸ்டேக். அதுன்னு கல்கோனாவை கடிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன் ஆனால் ஒட்டாமல் எல்லா கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக தான் வந்துச்சு. ஆனால் இது களின்னு சொல்ல மாட்டாங்க, கல்கோனாவும் சொல்லுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது களியாக வருதா இல்லை கல்கோனா செய்யணும்னா என்கிட்ட வாங்க, இந்த மாதிரி கல்கோனா நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சரி, இதுவும் நல்லா தான், நம்ம வாயில் பொதும்பி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. நானும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.